ஆண்டவர்க்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர்க்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். ஆண்டவர்க்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர்க்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. ஆண்டவர்க்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர்க்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே திருப்பாடல் 128 குறித்து நாம் தியானித்து பார்ப்போம். இந்த திருப்பாடல் 128 1 முதல் 6 வரை உள்ள இறைவசனங்களை கொண்டுள்ள ஒரு பகுதியாக அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது, அன்றைய காலகட்டங்களில் எருசலேமை நோக்கிய திருப்பயணத்தின் பொழுது பாடக்கூடிய பாடல்களில் ஒன்றாக இது அமைந்திருக்கின்றது. thirupadalgal 120 134 வரை உள்ள thirupadalgal இந்த வரிசையில் வருகின்ற ஒரு பாடல்களாக அமைந்திருக்கின்றது. இந்த 15 திருப்பாடல்களும் எருசலேமை நோக்கிய திருப்பயணத்தின் போது பாடக்கூடிய ஒரு பாடல்கள். அவற்றில் ஒன்றுதான் இந்த திருப்பாடல் 128. இந்த திருப்பாடலுடைய வரிகள் அனைத்துமே இறைவனுடைய ஆசீரை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வரிகளாக அமைந்திருக்கின்றது. இறை ஆசீர்வாதத்தை உறுதி செய்கின்ற வரிகளாக தாவீது அரசர் இந்த திருப்பாடலின் வரிகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த திருப்பாடலின் முதல் வசனத்தை நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். அதாவது இந்த திருப்பாடலுடைய மையம் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதின் வழியாக நாம் எவ்வகையான ஆசீர்வாதங்களெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதின் வழியாக எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் இறைவன் நமக்கு தருகின்றார் என்பதை இந்த திருப்பாடல் தெளிவுற எடுத்து கூறுகின்றது. இந்த திருப்பாடல் கூறுகின்ற மைய பொருள், ஆண்டவருக்கு அஞ்சுகின்ற பொழுது நிறைவான ஆசீர்வாதங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும், அவர் வழியில் நடக்கின்ற பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக மாற முடியும் என்று இந்த திருப்பாடலின் துவக்க வரிகள் அமைந்திருக்கின்றது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதின் வழியாக எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் அழகாய் பட்டியலிடுகின்றார். ஒரு 7 வகையான ஆசீர்வாதங்களை அவர் முன்னிலைப்படுத்துகின்றார். முதலாவதாக, ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதின் பயன்கள் பேறு பெற்றவராக நாம் இறைவனுடைய பார்வையில் அமைகின்றோம். இரண்டாவது பார்க்கின்றோம், உழைப்பின் பயனை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு கொடுக்கின்றது. மூன்றாவதாக, நட்பேரும் நலமும் இறைவன் நமக்கு தருவார் என்ற உறுதியான நம்பிக்கையை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு கொடுக்கின்றது. அதை ஆசீர்வாதமாகவும் கொடுக்கின்றது. இன்னுமாக நான்காவது ஆசீர்வாதமாக, துணைவியர் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார்கள் என்று கூறுகின்றது. இந்த துணைவியர் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார்கள் என்று கூறுவதின் காரணம், திராட்சை கொடி என்பது நாம் பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கின்றோம், புதிய ஏற்பாட்டிலும் பார்க்கின்றோம். இறைவனுக்கும் மனிதருக்கும் உள்ள ஒரு தொடர்பை ஆழப்படுத்துகின்ற ஒரு பகுதியாக அந்த திராட்சை கொடியானது அமைந்திருக்கின்றது. இஸ்ராயேல் மக்கள் திராட்சை கொடியாகவும் இறைவன் திராட்சை செடியாகவும் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். அதே போல புதிய ஏற்பாட்டிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று.
திராட்சை கிளைகளானது திராட்சை செடியோடு இணைந்திருக்கின்ற பொழுது கனி தரும், பலன் தரும். ஆகவே நாம் இறைவனோடு இணைந்திருக்கின்ற பொழுது ஆசீர்விக்க ஒரு மனிதர்களாக மாறுவோம், ஆசீர்விக்க ஒரு இறை மக்களாக மாறுவோம் என்பதை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு எண்பித்து காட்டுகின்றது. ஆகவே துணைவியர் திராட்சை கனி போல உன்னதமான நிலையில் இருப்பார்கள் என்று இறைவனுக்கு அஞ்சி நடப்போருக்கு இறைவன் ஆசீரை தருவதாக இந்த திருப்பாடலின் வரிகள் கூறுகின்றது. ஐந்தாவதாக பார்க்கின்றோம், பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று திருப்பாடலின் ஆசிரியர் கூறுகின்றார். இறைவன் அந்த பிள்ளைகளை ஒலிவ கன்றுகளைப் போல் ஆசீர்வதிப்பாராம். ஒலிவ மரம் என்பது அன்றைய காலகட்டங்களில் எங்கும் பரவலாக காணப்படக்கூடிய ஒரு மரம். இன்னுமாக ஒலிவ மரம் என்பது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த மரம், பலம் நிறைந்த மரம். அந்த மரம் ஒரு நன்மையோடு கூட ஒப்பிடப்படுகின்றது. ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட அந்த மரத்தை பல நேரங்களில் ஒப்பிட்டு கூறுகின்றார். ஆகவே இந்த ஒலிவ மரம் போல பிள்ளைகள் இருப்பார்கள் என்ற ஒரு அருளை தாவீது அரசர் இறைவனுடைய ஆசீர்வாதமாக நமக்கு பட்டியலிட்டு கூறுகின்றார். ஆறாவதாக பார்க்கின்றோம், சியோனிலிருந்து இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று. இறைவனுக்கு அஞ்சி நடக்கின்ற பொழுது இறைவன் சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார் என்பதை இந்த வரிகள் எண்பித்து காட்டுகின்றது. இறுதியாக ஏழாவது, நீங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள் என்று இறைவன் உன்னதமான ஆசீரை தருவதாக இந்த திருப்பாடலின் வரிகள் அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த 7 வகையான ஆசீர்வாதங்களை நாம் பெற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? திருப்பாடலின் முதல் வரி தெளிவாய் கூறுகின்றது, ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர், அவர் வழியில் நடப்போர் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்று. ஆண்டவருக்கு அஞ்சி நடத்தல் என்றால் என்ன? பயந்து நடத்தல் என்பது அல்ல, மாறாக ஆண்டவரை அன்பு செய்வது, ஆண்டவரை முழுமையாக பற்றுறுதியோடு நம்பிக்கை கொண்டு வாழ்வதுதான் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பது. சீராக் புத்தகம் 1வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் மீது கொள்கின்ற அச்சமே ஞானத்தின் துவக்கம் என்று, ஆண்டவர் மீது கொள்கின்ற அச்சமே ஞானத்தின் மணிமுடி என்று, ஆண்டவர் மீது கொள்கின்ற அச்சமே ஞானத்தின் ஆணிவேர் என்று. ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு வாழுகின்ற பொழுது நமது பாவங்களை ஆண்டவர் நம்மிடமிருந்து அகற்றி விடுகின்றார், நமக்கு மன்னிப்பு கொடுக்கின்றார் என்று சீராக்கின் புத்தகம் 1வது அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் ஆண்டவரை பற்றி கொண்டு ஆண்டவர் மீது அந்த மதிப்புமிக்க ஒரு பயத்தை, அச்சத்தை கொண்டு வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மில் செயலாற்றுவார், நம்மையும் வல்லமையாய் பயன்படுத்துவார் என்பதை இந்த திருப்பாடலின் வரிகள் உறுதிப்படுத்துகின்றது. நமது இந்த உலக வாழ்க்கையில் ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோம். சீராக் புத்தகம் 2வது அதிகாரத்தில் நாம் வாசிப்பது போல, ஆண்டவரை சிக்கென்று பற்றி கொள்ளுங்கள், நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்ற இறை வார்த்தைக்கேற்ப ஆண்டவருக்கு அச்சம் கொண்டவர்களாக அவர் வழியில் நடக்கக்கூடியவர்களாய் வாழ நாம் முயற்சிப்போம். நாம் ஜெபிப்போமா?
என்னாலும் எங்களை பாதுகாத்து நேசித்து அன்பு செய்கின்ற நல்ல தெய்வமே, இந்த புதிய நாளிற்காய் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளை ஆசிர்வதித்து நாங்கள் எங்கள் சொல்லால், செயலால், சிந்தனையால் ஆண்டவரை முழுவதுமாய் பற்றி கொண்டு அவர் வழியில் நடக்க அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.